சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கிருத்திகை ஆதரவான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று பலத்த ஆதரவுகளையும் நல்ல அனுபவங்களையும் தரக்கூடிய நாள். கடந்த நாட்களில் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் குறைந்து நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் திறந்து கொள்ளலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைசேரும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவினர்களுடனான உறவு உறுதி பெறும். நண்பர்களுடன் நல்ல சந்திப்புகள் ஏற்படும். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உணவு மற்றும் ஓய்வில் கவனம் செலுத்துங்கள். மொத்தத்தில் இன்று ஆதரவுகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் அனுபவிக்கக்கூடிய நாள். இந்த சந்தர்ப்பத்தை பயனுள்ளதாக்குங்கள். ரோகிணி முன்னேற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சியில் சாதனை படைக்கும் நாள். உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் பெருகும். நீண்ட கால முதலீடுகள் நல்ல பலன் தரும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் செலவிடுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவு தருவார்கள். புதிய உறவுகள் உருவாகலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவை பின்பற்றவும். மொத்தத்தில் இன்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். உங்கள் திறமைகளை சரியாக பயன்படுத்தி வெற்றியை அணுகுங்கள். மிருகசீரிஷம் மாற்றம் பிறக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த மாற்றங்கள் எதிர்பாராத விதமாக இருந்தாலும் நல்ல பலன்களை தரக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய பொறுப்புகள் உங்களை மேலும் வளரச் செய்யும். வியாபாரத்தில் புதிய தொழில்துறை தொடர்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றமான நாளாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை.
குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். மனநிலையை கட்டுப்படுத்தி அமைதியாக செயல்படுங்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்களை காணலாம். சரியான உணவுப் பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் இன்று வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த மாற்றங்களை நல்லவையாக மாற்றும் வகையில் முன்னேறுங்கள். பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ரிஷபம் ராசியில் பிறந்த கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். கிருத்திகை ஆதரவான நாள், தொழிலும் உறவுகளும் வளர்ச்சி பெறும். ரோகிணி முன்னேற்றமான நாள், தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி. மிருகசீரிஷம் மாற்றம் ஏற்படும், தொழில் மற்றும் உறவுகளில் புதிய அனுபவங்கள். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.